சென்னையில் பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து நடவடிக்கைகளும் தீவிரமாக எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
சென்னையை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி பெய்ய தொடங்கிய அந்த வடகிழக்கு பருவமழைக்காகவே சென்னையின் பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட நூறு ஹெச்பி போன்ற பல்வேறு மோட்டார் இயந்திரங்கள் அங்கங்கே வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வடகிழக்கு பருவமழை முடிகிற வரை அந்த மோட்டார்கள் எதுவும் எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேளச்சேரியில் ஒரு புதிய நீர்நிலை உருவாக்கும் பணி நடைபெற்று ஆக்கிரமிப்பு பகுதிகள் அகற்றப்பட்டு ஒன்னு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லியன் கனஅடி தேக்கும் அளவுக்கு ஒரு புதிய நீர்நிலை உண்டாக்க.
லைட்டான லோகராஜ் கையில போட்டு வெளியே.
ரேஸ்கோர்ஸ் ஒரு நூத்தி அறுபது ஏக்கர் பரப்ப பரப்பளவை அரசு ஆக்கிரமிப்பு அரசு அந்த இடத்தை எடுத்து கையகப்படுத்தி அந்த இடத்தில் இன்றைக்கு நான்கு நீர்நிலைகள் நாலு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் மில் அந்த மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நான்கு நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.